அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள். அதாவது முந்நூறு கோடி ஆண்டு பழமையான கல்லில் வடிக்கப்பட்டது அயோத்தி ராமர் சிலை. அந்த சிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், மேலும் அந்த கோவிலில் செய்யப்பட்ட கதவானது நூறு கிலோ தங்கம் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ராமர் கடவுளை ரொம்ப பிடிக்கும்னா ஸ்ரீ ராமஜெயம் என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. அயோத்தி ராமர் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராமர் சிலையானது தென்னிந்தியாவின் பழமையான பாறையில இருந்து செதுக்கப்பட்டது என்றும், இந்த கல் முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையானது என்றும் ஓய்வு பெற்ற புவியியல் பேராசிரியர் தெரிவிச்சிருக்காருங்க. இது குறித்து தெரிவித்துள்ள மைசூர் பல்கலைக்கழகத்தின் புவி அறிவியல் துறையின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் மைசூருவை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் வடித்துள்ள ராமர் சிற்பம்தான் அயோத்திங்க. கருவறையில் வைக்கப்பட்டுள்ளது இந்த சிலை முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையான கல்லில் இருந்து செதுக்கப்பட்டதுங்க. புவியியல் ரீதியாக மைசூரை சுற்றியுள்ள பாறைகள் ஆர்கேன் தார்வார் கிராட்டன் என்பதன் ஒரு பகுதியாக இருக்குதுங்க. இந்த பாறைகள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட யூபிபி ஐசோடோபிக் ஆய்வுகள் இவை முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையானவை என்பதை வெளிப்படுத்தி இருக்குதுங்க. மைசூருக்கு தென்மேற்கே உள்ள சர்கூர் நகரை சுற்றி இத்தகைய பாறைகள் அதிகம் இருக்குதுங்க. இதன் காரணமாக இவை பொதுவாக சர்கூர் பகுதி கற்கள் என்றே அழைக்கப்படுதுங்க. மைசூர் பல்கலைக்கழகத்தின் புவி அறிவியல் துறையால் இப்பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட விரிவான புவியியல் ஆய்வுகளின் அடிப்படையில் குழந்தை ராமர் சிலையை செதுக்க பயன்படுத்தப்பட்ட பாறை முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையானது என்பதும் தென்னிந்தியாவின் பழமையான பாறை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குதுங்க. மைசூர் மாவட்டத்தில் உள்ள குக்கே கவுடனாபுராவில் செயல்படும் குவாரியில் இருந்து எடுக்கப்பட்ட பாறையில இருந்து ராமர் சிலை செய்யப்பட்டிருக்குதுங்க. இது போன்ற பாறைகள் இந்தியாவின் பிற பகுதிகளிலும் காணப்படுதுங்க என்று அவர் தெரிவிச்சிருக்காருங்க. அயோத்தி கோவில் கருவறையில குழந்தை ராமர் சிலை. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. இதுல பிரதமர் அவர்களும் பங்கேற்றாங்க. முன்னதாக அயோத்தி ராமர் கோவில்ல திறப்பு விழாவுக்கான பூஜைகள் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கியதுங்க. அன்று பிராயச்சித்தா உள்ளிட்ட பூஜைகளும் நடந்ததுங்க.
இந்த பூஜையில பதினோரு புரோகிதர்கள் ஈடுபட்டுள்ளதாக ராமர் கோவில் தலைமை பூசாரி தெரிவிச்சிருக்காருங்க. தீர்த்த பூஜை, தல யாத்திரை, கங்காதிவஸ் போன்ற பூஜைகள் இனி வரும் நாட்கள்ல நடைபெறுங்க. இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு இருபது மணி அளவில் ராமர் கோவில் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. இந்த பூஜை மதியம் ஒரு மணி அளவில் நிறைவும் அடைஞ்சதுங்க. இந்த நிலையில கருங்கல்லில் செதுக்கப்பட்ட இருநூறு கிலோ எடையுள்ள குழந்தை ராமர் சிலை ஆகம விதிமுறைப்படி ராமர் கோவிலுக்குள் கொண்டு வரப்பட்டு கோவில் கருவறையில நிறுவப்பட்டதுங்க. இந்த சிலையை மைசூர் சிற்பி அருண் யோகிராஜ் வடித்துள்ளாருங்க. கருவறைக்குள் நிறுவப்பட்ட குழந்தை ராமர் சிலைக்கு கணேச அம்பிகா பூஜை, வருண பூஜை போன்ற பூஜைகள் நான்கு மணி நேரம் நடைபெற்றதுங்க. இந்த சிலையின் கண்கள் துணியால் மூடப்பட்டிருந்ததுங்க. திறப்பு விழா நாளில் இந்த துணி அகற்றப்பட்டு பிரதிஷ்டை பூஜைகள் மூலம் நடைபெற்றதுங்க. கர்நாடக மாநிலம் மைசூருவை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் சிற்பக்கலையில தேர்ச்சி பெற்றவருங்க. எம்பிஏ படித்துள்ள இவர் தனியார் மென்பொருள் நிறுவனத்துல பணியாற்றி வந்தாருங்க. சிற்பக்கலை மீதான ஆர்வத்தின் காரணமாக பணியில இருந்து விலகி சிற்பங்களை உருவாக்கும் முயற்சியில இறங்கினாருங்க. இவர் வடித்த சுபாஷ் சந்திரபோஸின் முப்பது அடி சிலை பிரதமர் அவர்களை வெகுவாக கவர்ந்ததுங்க. அதனை பிரதமர் அவர்கள் பாராட்டியதால் அதே சிலையை சிறிய அளவிலே செதுக்கி பிரதமருக்கு பரிசளித்தாருங்க. தற்போது அருண் யோகிராஜ் வடித்துள்ள குழந்தை ராமர் சிலை ஐம்பத்தி ஒரு அங்குல உயரம் கொண்டது ஆகுங்க. அயோத்தியில் அமைக்கப்பட்டுள்ள ராமர் கோவிலில் இடம்பெற்றுள்ள பாலராமர் நின்ற கோலத்துல இருக்கிறாருங்க. தாமரை பீடத்தின் மேல் வீற்றிருப்பது போல வடிவமைக்கப்பட்டிருக்கு இருக்குதுங்க. அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் ராமர் கோவிலின் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றதுங்க. கோவில் கருவறையில நிறுவப்பட்டிருக்கும் பாலராமர் சிலை குறித்த சிறப்பு தகவல்களும் வெளியாகி இருக்குதுங்க. ராமர் கோவிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டினாங்க. அயோத்தி ராமர் கோவிலை ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷ்திரா அதிகாரி நிர்வகித்தாங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அளவிற்கு கட்டப்பட்டதுங்க. அதாவது முன்னூத்தி எண்பது அடி, இருநூத்தி ஐம்பது அகலம், நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயரத்துல கட்டப்பட்டு இருக்குதுங்க. இந்த கோவில் மூன்று மாடி கட்டிடமாக கட்டப்பட்டு இருக்குதுங்க. ஒரு மாடியின் தரைக்கும் அடுத்த மாடிக்கும் இருபது அடி உயரம் என கோயிலின் நிர்வாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கிலோ தங்கம் முலாம் பூசப்பட்ட கதவுகள் தங்கத்திலேயே ஜொலிக்கும் அயோத்தி ராமர் கோவில். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்ற அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவிற்கு உலக நாடுகள் மத்தியில அதிக எதிர்பார்ப்பு நிலவி வந்ததுங்க. பல போராட்டங்களுக்கு பிறகு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளதாகவும் அதனால் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் என்று பல உற்சாகமாக தங்களது கருத்துக்களை தெரிவித்தும் இருந்தாங்க. அதன்படி இந்த கோவிலின் கும்பாபிஷேக விழாவும் விமர் வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. கோவிலுக்கு சில பரிசுகளையும் வழங்கி வந்தாங்க. அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்ட போது ராம பக்தர்கள் இவ்வளவு நன்கொடை அளிப்பார்கள் என்று யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி பக்தர்கள் கொடுத்த நன்கொடையில கிடைத்த அந்த வட்டி பணத்துல கோயிலின் முதல் தளம் கட்டி முடிக்கப்பட்டதுங்க. அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் இன்றும் நன்கொடை அளித்து வராங்க. ராம மந்திர் அறக்கட்டளை நாட்டின் பதினோரு கோடி மக்களிடம் இருந்து ரூபாய் தொள்ளாயிரம் கோடி வசூலிக்க இலக்கு நிர்ணயித்து நிர்ணயித்தது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் ராமர் கோவிலுக்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஐயாயிரம் கோடிக்கு மேல் நன்கொடை கிடைத்துள்ளதுங்க. ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின்படி ராமர் கோவில் கட்டுவதற்காக இதுவரை பதினெட்டு கோடி ராம பக்தர்கள் நேஷனல் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் பணம் டெபாசிட் செஞ்சிருக்காங்க. அறக்கட்டளை நன்கொடையாக வழங்கிய பணத்தை இந்த வங்கி கணக்குகளில் செலுத்தி அதில் கிடைக்கும் வட்டியில் இருந்து தற்போது கோவில் கட்டப்பட்டு இருக்குதுங்க. அமெரிக்கா, கனடா மற்றும் லண்டனில் உள்ள அவரது சீடர்கள் சேர்ந்து ரூபாய் எட்டு கோடி தனித்தனியாக வழங்கினாங்க. மேலும் குஜராத்தை சேர்ந்த வைர வியாபாரி கோவிந்த்பாய் தோலாகியா ராமர் கோவில் கட்டுவதற்காக பதினோரு கோடி ரூபாய் நன்கொடையாக அளிச்சிருக்காங்க. அது மட்டுமின்றி ஒவ்வொரு நாளும் அயோத்தி ராமர் கோவிலில் கட்டமைப்புகள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் ஒவ்வொன்றாக வெளியாகி வருதுங்க. இதன்படி தற்பொழுது அயோத்தி ராமர் கோவிலின் கருவறை சன்னதியில தங்க கதவுகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் ராமர் சிலை வைக்கப்பட உள்ள கருவறை சன்னதியில பன்னெண்டு அடி உயரத்திலும் எட்டு அடி அகலத்திலும் தங்க முலாம் பூசப்பட்ட கதவுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குதுங்க. மேலும் அயோத்தி ராமர் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஆறு கதவுகளில் நாற்பத்தி இரண்டு கதவுகள் நூறு கிலோ த எடை கொண்ட தங்க முலாம் பூசப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுதுங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ராம ஜென்ம பூமியில் குழந்தை ராமர் சிலை கண்டெடுக்கப்பட்டதுங்க. இந்த வெள்ளி சிலையின் உயரம் ஆறு அங்குலம் ஆகும். ராமரின் தம்பிகள் மற்றும் அனுமனின் சிலைகள் இதைவிட உயரம் குறைவாக இருக்குதுங்க. புதிதாக கட்டப்பட்டிருக்கும் ராமர் கோவிலில் பக்தர்கள் சுமார் பத்தொன்பது அடி தொலைவில் இருந்து குழந்தை ராமரை வழிபட முடியுங்க. அவ்வளவு தொலைவில் இருந்து ஆறு அங்குலம் உயரம் கொண்ட குழந்தை ராமரை தெளிவாக பார்க்க முடியாதுங்க. எனவே கர்நாடகாவை சேர்ந்த அருண் யோகிராஜ், கணேஷ் பட் மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த சத்யநாராயண் பாண்டே ஆகியோர் குழந்தை ராமர் சிலைகளை செதுக்கியிருக்காங்க. கர்நாடகாவை சேர்ந்த இரு சிற்பிகள் கருங்கல்லிலும் ராஜஸ்தானை சேர்ந்த சிற்பி மார்பிள் கல்லிலும் சிலைகளை உருவாக்கி இருக்காங்க. இறுதியில் கர்நாடகாவின் மைசூரை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் செதுக்கிய குழந்தை ராமர் சிலையை கருவறையில் நிறுவ ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை உறுப்பினர்கள் முடிவு செஞ்சாங்க.
இந்த சிலையின் உயரம் நான்கு புள்ளி ஐந்து அடி ஆகுங்க. சுமார் நான்கு அடி உயரத்துல பீடம் அமைக்கப்பட்டு இருக்குதுங்க. பழைய ஆறு அங்குல குழந்தை ராமரின் சிலை புதிய சிலைக்கு வலதுபுறத்துல நிறுவப்படுங்க. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆகம விதிகளின்படி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுங்க. தற்காலிக ராமர் கோவிலில் சனிக்கிழமை காலை முதல் வழிபாடு நிறுத்தப்பட்டு இருந்ததுங்க. இதுவரைக்கும் அயோத்தி ராமர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய Mass Multimedia சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியால் ஆன மோதிரம். இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. இந்த மோதிரத்தை ஆண் பெண் என இருபாலரும் அணியிற மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்ல செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸ்ல இந்த கருங்காலியாலான மோதிரத்தை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மிக குறைந்த விலைக்கே சேல்ஸ் பண்றாங்க. மோதிரத்தின் விலையானது இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். மேலும் தமிழ்நாடு முழுவதுமாக கொரியர் சர்வீஸ்க்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் செய்கிறாங்க. மொத்தம் மோதிரத்தின் விலை முந்நூறு ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு இந்த மோதிரம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த கருங்காலியாலான மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாங்க.